saidai duraisamy மகன் வெற்றியை தேடும் பணி மூன்றாவது நாளாக தீவிரமடைந்துள்ளது. சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி தொழிலதிபரான இவர் தந்தையுடன் சேர்ந்து மனிதநேய பயிற்சி மையத்தை கவனித்து வருகிறார். பிரபல சினிமா இயக்குனர் வெற்றிமாறனிடம் பயிற்சி பெற்றுள்ள வெற்றி கடந்த 2021ஆம் ஆண்டு விதார்த் ரம்யா நம்பீசன் நடிப்பில் வெளியான என்றாவது ஒரு நாள் என்கிற படத்தை இயக்கியுள்ளார். இந்த நிலையில் வெற்றி கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனது உதவியாளரான திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலைச் சேர்ந்த கோபிநாத்துடன் இமாச்சல் பிரதேசத்தில் உள்ள லடாக் பகுதிக்கு சுற்றுலா சென்றார். பல்வேறு இடங்களை இருவரும் சுற்றி பார்த்தனர். பின்னர் அங்கிருந்து சென்னை திரும்புவதற்காக வெற்றியும் கோபிநாத்தும் அங்குள்ள விமான நிலையத்திற்கு காரில் புறப்பட்டனர். உள்ளூரை சேர்ந்த வாடகை காரை தஞ்சின் என்கிற டிரைவர் ஓட்டிச் சென்றார். கஷங் நாலா என்கிற மலைப்பகுதியில் கார் சென்று கொண்டிருந்த போது டிரைவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் கார் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடியது. இதில் 200 அடி பள்ளத்தில் ஓடிக்கொண்டிருந்த சட்லஜ் நதியில் கார் பாய்ந்தது. இது பற்றி தகவல் கிடைத்ததும் போலீசார் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். பேரிடர் மீட்பு குழுவினரும் விரைந்து சென்று காரையும் காரில் இருந்தவர்களையும் மீட்பதற்கு களம் இறங்கினார்கள். சட்லஜ் நதியில் தண்ணீரில் மூழ்கியபடி கிடந்த காரை கயிறை கட்டி கரையோரமாக இழுத்தனர். அப்போது டிரைவர் தஞ்சின் காருக்குள் உயிரிழந்த நிலையில் கிடந்தார். அவரது உடலை கைப்பற்றிய போலீசார் பள்ளத்தாக்கு பகுதியில் படுகாயத்துடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த கோபிநாத்தை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்த்தனர். காரில் பயணம் செய்த வெற்றியை காணவில்லை. சட்லஜ் நதியில் அவரை தேடும் பணி முடக்கிவிடப்பட்டுள்ளது. பேரிடர் மீட்பு குழுவினர், போலீசார் ஆகியோர் மாயமான வெற்றியை தீவிரமாக தேடி வருகின்றனர். நேற்று முன்தினம் கார் சட்லஜ் நதியில் பாய்ந்த நிலையில் இன்று மூன்றாவது நாளாக வெற்றியை தேடி கண்டுபிடிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இது பற்றி சென்னையில் உள்ள சைதை துரைசாமிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் மகன் மாயமான தகவலை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். அவரது மனிதநேய மையத்தில் படித்த பலர் இமாச்சல பிரதேசத்தில் IAS அதிகாரிகளாக உள்ளனர். அவர்களும் மீட்பு பணிக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார்கள். ஸ்பெயினில் இருந்தபடியே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழக போலீஸ் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது சட்லஜ் நதியில் காணாமல் போன வெற்றியை தேடி கண்டுபிடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள Himachal pradesh போலீசாருடன் தொடர்பு கொண்டு மீட்பு பணியை விரைவுபடுத்துமாறு கேட்டுக்கொண்டார். வன உயிரினங்கள் மீது வெற்றி மிகுந்த ஆர்வம் கொண்டவர். வெற்றி வனப்பகுதிகளுக்கு சென்று அங்கேயே தங்கியிருந்து புகைப்படங்களை எடுப்பதிலும் ஆர்வம் கொண்டுள்ளார். அதுபோன்ற புகைப்படங்களை தனது சமூக வலைதள பக்கங்களிலும் பகிர்ந்துள்ளார். இமாச்சல பிரதேசத்தில் வாழும் பனிக்கரடிகளை புகைப்படமாக எடுப்பதற்காகவே வெற்றி அங்கு சென்றிருப்பதும் தெரியவந்துள்ளது. சினிமா மீதும் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்த வெற்றி கிரைம் த்ரில்லர் படம் ஒன்றை இயக்குவதற்கும் திட்டமிட்டு பணிகளை மேற்கொண்டு வந்த நிலையில்தான் மாயமாகி உள்ளார். சைதை துரைசாமிக்கு வெற்றி ஒரே மகனாவார். 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற வெற்றியின் திருமண நிகழ்ச்சியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கலந்து கொண்டார். வெற்றியின் மனைவி பெயர் வசுந்தரா. இவர்களுக்கு சித்தார்த்தா, சங்கமித்ரன் ஆகிய இரண்டு மகன்கள் உள்ளனர். சட்லஜ் நதியில் ஏற்பட்ட விபத்து தொடர்பாக அம்மாநிலத்தைச் சேர்ந்த கண்ணூர் போலீஸ் துணை சூப்பிரண்டு நவீன் ஜல்தா கூறியதாவது: நேற்று முன்தினம் மதியம் 1:30 மணி அளவில் கார் ஒன்று சட்லஜ் நதியில் விழுந்துவிட்டதாக அப்பகுதி வாசிகள் தகவல் தெரிவித்தனர். சிம்லா செல்லும் கசங்தலா தேசிய சாலை பகுதியில் நடந்த இந்த விபத்து பற்றி போலீசார் விசாரித்ததில் தமிழகத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் இருவர் இருந்ததை உறுதி செய்தோம். நந்தனம் CID நகர் பகுதியில் வசித்து வந்த vetri duraisamy மாயமாகியுள்ளார். அவரை தேடி வருகிறோம். கோபிநாத் என்பவர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். உள்ளூர்வாசியான டிரைவர் தஞ்சின் என்பவர் உயிரிழந்துள்ளார் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் காணாமல் போன சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியை பற்றி தகவல் அளிப்பவருக்கு 1 கோடி வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.